வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு வெற்றியும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். சிம்ம ராசியில குறிப்பா 27 டிகிரியில இருந்து 30 டிகிரிக்குள்ள புஷ்கர நவம்சத்திலையும் ஒரு கிரகம் இருக்கும், ஹை டிகிரிலையும் ஒரு கிரகம் இருக்கும். இது ரெண்டும் இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பு. இதுல ஒரு கிரகம் எது இருந்தாலும் பரவாயில்ல, அது எது இருந்துட்டாலும் அவங்களுக்கு வெற்றியையும் கொடுத்துரும், வாழவும் வச்சிரும், ஜெயிக்கவும் வச்சிரும். இதுல மகம் 4 பாதம், பூரம் 4 பாதம், உத்தரம் 1 பாதம் இருக்கும். இந்த உத்தரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா அது புஷ்கர நவம்சத்திலயும் இருக்குது, ஹை டிகிரிலையும் இருக்குதுன்னு அர்த்தம். அதுல சூரியனே இருந்துட்டா அவங்க அரசாங்கத்துல பெரிய சக்சஸ் கொடுக்குறாங்க. ஐபிஎஸ் ஆகுறது, ஐஏஎஸ் ஆகுறது, அரசியல்ல இறங்குறது, தலைமை பொறுப்புல இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த இடத்துல சூரியன் இருந்தால், குரு இருந்தால், செவ்வாய் இருந்தால் இதெல்லாம் நடக்குது. அது சிம்மம்ங்கிறது வலிமையான இடம். அதனால அந்த இடத்துல புஷ்கர நவம்சத்துல இருந்துன்னா வெற்றியும் கிடைச்சிரும், வாழவும் செஞ்சிருவாங்க. இது ஒரு சிறப்பு. இதுல பூரம் 3ஆம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல மட்டும் வரும். அதுல ஏதாவது கிரகம் இருந்தாலும் அவங்கள வாழ வைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த சிம்ம வீடுங்கிறது அதிகாரம் பெற்ற இடம். அதுல சூரியன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், குரு இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம். இருக்கிறது சிறப்பு. மற்ற கிரகங்கள் இருந்தா அதுக்கு குருவோட பார்வை இருக்கணும், இல்ல யோகரோட பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் அது நற்பலன்களை கொடுக்கும். அதனால இதுக்கு வெற்றி அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது. சிம்ம ராசியில சிம்ம லக்னத்துல பிறந்து வணிசை கரணத்திலையும் பிறந்துட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா அவங்களுக்கு கரணமே சூரியனுக்கு வணிசை கரணம் தான். அதனால இந்த லக்னத்துல பிறந்துட்டால் இல்ல இந்த ராசியில பிறந்து அவங்களுக்கு வணிசை கரணம் வந்துட்டாலும் அவங்க வெற்றியும் ஈஸியா கிடைச்சுக்கும். பரிகாரமே வணிசை கரணத்துக்கு திருவண்ணாமலை கிரிவலம் வர்றது மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். அதனால இவங்க அரசியல் வெற்றி பெறணும், அரசாங்கத்துல வெற்றி பெறணும், பெரிய பதவியில இருக்கணும், ஜொலிக்கணும், செலிபிரிட்டி ஆகணும், வெற்றி மேல வெற்றி கிடைக்கணும், விளையாட்டு துறையில வெற்றி கிடைக்கணும், எல்லா துறையிலுமே வெற்றி கிடைக்கிறதுக்கு சிம்ம வீடு நல்லா இருக்கணும். இந்த சிம்மங்கிறது தான் ட்ரேட் மார்க்கிங் எல்லாம் குறிக்கிறது, ஷேரை சொல்ற இடம், 5ஆம் இடம், அதிர்ஷ்டத்தை சொல்ற இடம், குழந்தைங்களை சொல்ற இடம், கிரியேட்டிவிட்டியை சொல்ற இடம், யோகத்தை சொல்ற இடம், முப்பாட்டனார் தாத்தாவை சொல்ற இடம், இதெல்லாம் வந்து 5ஆம் இடம். இது காலபுருஷத்துடைய 5ஆம் இடத்துல இருக்குங்கிறதுனால இதுல சூரியனோட நட்சத்திரம் 1ஆம் பாதம் அது புஷ்கர நவம்சத்துல இருக்கிறதுனால அதிக பாகை வாங்கி இருக்கிறதுனால இதுல ஒரு கிரகம் நின்றுட்டால் அவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி தான் அப்படிங்கிறது தான். அதனால ஒரு எந்த கிரகம் புஷ்கர நவம்சத்துல சிம்ம வீட்டுல 27 டிகிரில இருந்து 30 டிகிரிக்குள்ள இருக்குதோ அந்த கிரகத்தினால் அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் வாரி வழங்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால உங்க ஜாதகத்துல இந்த 27 டிகிரில இருந்து 30 டிகிரிக்குள்ள என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்க. அப்ப அதுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த சூரியன் இருந்தால் அரசாங்கம், சந்திரன் இருந்தா உணர்வு, பாசம், அன்பு இதெல்லாம் கிடைக்கும். செவ்வாய் இருந்தால் அதிகாரம், குரு இருந்தால் பதவி. மற்ற கிரகங்கள் ராகுவோ கேதுவோ இருந்தால் ஞானக்காரகன் ஆத்மகாரகனோட வீட்டுல ஆத்மகாரகனோட நட்சத்திர காலில் இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அது சுபகிரகத்தோட பார்வை இருக்குதா அப்படிங்கிறது தான். புதன் இருக்கலாம். அதனால என்ன கிரகம் இருக்கு, அது நமக்கு சுபர் இருக்காரா, இந்த 27 டிகிரி இருந்து 30 டிகிரிக்குள்ள அதுல கிரகம் இருந்துட்டா அவங்களுக்கு எளிமையான வெற்றி, எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அது சார்ந்த தொழில் இதெல்லாம் கிடைக்கும். இதை நீங்க இதுல உங்களுக்கு எந்த கிரகங்கள் இருக்கான்னு பார்த்து அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க வெற்றி பெறணும்னு வாழ்த்துறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.